Welcome to Millennium Tamil Academy. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரேஷன் கடை வேலை வந்தாச்சு. 38 மாவட்டத்திற்கும் அறிவிப்பு வெளியாகியிருக்கு. 10th +2 படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் அனைவருமே விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் உங்கள் சொந்த ஊர்லேயே இந்த வேலையில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த தகவல் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இந்த அறிவிப்பு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கானது. ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா 35 சேல்ஸ்மேன், அதாவது விற்பனையாளர் அந்த பதவிக்கு வந்து மொத்தம் வந்து 35 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேக்கர், அதாவது கட்டுநர் அப்படின்ற பதவிக்கு 16 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்தந்த மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ நம்ம வந்து இதை டவுன்லோட் பண்ணி இதில் என்னென்ன வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, எல்லா தகவலையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து கூட்டுறவுத்துறை காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளுக்கான, அதாவது கட்டுநர், அதாவது அந்த பேக்கர் அப்படின்ற பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அந்த இணையதள முகவரியும் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் 7/11/2024 அன்றைய தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நியாய விலைக்கடை விற்பனையாளர் சேல்ஸ்மேன். ஸோ இவங்களுக்கு மாத சம்பளம் வந்து முதல் வருடம் வந்து 6,250 ரூபாய், அது வந்து ஒரு வருஷத்துக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து 8,600 முதல் 29,000 வரை அவங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் காலி பணியிடம் வந்து மொத்தம் வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் 21, நகர கூட்டுறவு கடன் சங்கம் 10, பிரதம கூட்டுறவு பண்டகசாலை 1, உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம். ஸோ இது வந்து 3, மொத்தம் வந்து 35 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நியாய விலைக்கடை கட்டுநர், பேக்கர் பதவி. ஸோ இதுக்கு வந்து முதல் வருடம் 5,500 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு பிறகு 7,800 முதல் 26,000 வரை இவங்களுக்கான அந்த மாத சம்பளம் இருக்கும். ஸோ இதில் டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து மொத்தம் 16 கொடுத்துருக்காங்க. அதில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் 2, நகர கூட்டுறவு கடன் சங்கம் 8, வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம் 6. மொத்தம் வந்து 16 வேகன்சி ப்ளஸ் 15 35 வந்து சேல்ஸ்மேன். மொத்தமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 51 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதில் வந்துட்டு அந்த நிபந்தனைகள், அதாவது மேற்படி பதவிகளுக்கான நியமனத்தின் போது அரசு பணியாளர்கள் தேர்வுக்கு பின்பற்றப்படும் வகுப்பு சுழற்சி, அதாவது கம்யூனிட்டி வைஸ் வந்து அந்த கம்யூனல் ரொட்டேஷன் அது வந்து பின்பற்றி தான் இந்த நியமனம் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக விற்பனையாளர் அதில் 35 வேகன்சியில் பொது வந்து மொத்தம் 11, பிற்படுத்தப்பட்டோர் பிசி அவங்களுக்கு வந்து 10, பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர் ஒரு வேகன்சி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் எம்பிசி டிஎன்சி 7, ஆதி திராவிடர் எஸ்சி அவங்களுக்கு வந்து 5 வேகன்சி, ஆதி திராவிடர் அருந்ததியர் எஸ்சிஏ ஒரு வேகன்சி. ஓகே, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் எத்தனை வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, அதில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எத்தனை வேகன்சிஸ் அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, உங்களுக்கு அதாவது உங்கள் கம்யூனிட்டிக்கு எத்தனை வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துடலாம். ஓகே, இத்தேர்வுக்கு நடைமுறையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்பற்றப்படும். ஓகே, உங்களுக்கு வந்து இந்த இன சுழற்சி வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்பற்றக்கூடிய அந்த இன சுழற்சி முறையை பயன்படுத்தி தான் இந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மேற்குறிப்பிட்ட காலிப்பணியிடங்களில் பெண்கள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர், தமிழ் வழியில் பயின்றோர், மாற்றுத்திறனாளிகள் போன்ற இனங்களின் கீழ் வரும் காலி பணியிடங்களுக்கு இடஒதுக்கீடு விதிகள் நடைமுறையில் உள்ள அரசாணைகளின்படி பின்பற்றப்படும். ஸோ உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் ரொட்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள், ஆதரவற்ற விதவை, முன்னாள் இராணுவத்தினர், தமிழ் வழியில் பயின்றோர், இது மாதிரியான அந்த தகுதி உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கான அந்த இட ஒதுக்கீடு முறைகளையும் பின்பற்றி தான் இந்த நியமனம் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பதவிகளுக்கான தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். ஸோ இந்த ரெண்டு பதவிகளுக்குமே குறைந்தபட்சம் வந்து 18 வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ அதிகபட்ச வயது வந்து ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம் மற்றும் இவ்வகுப்புகளை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள். ஸோ இவங்க எல்லாருக்குமே வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக ஓசி இதர வகுப்பினர் அவங்களுக்கு 32 வயது, அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்கு வந்து வயது வரம்பு இல்லை. அதே மாதிரி இதர வகுப்பினை சேர்ந்த ஓசி சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் வயது 50 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர வகுப்பு சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் 42 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓகே, இதான் வந்து இந்த வயது வரம்பு. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிற பதவிக்கான வயது வரம்பு என்ன, உங்கள் கம்யூனிட்டி வைஸ் வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்துங்க. கல்வி தகுதி பார்த்தலாம். விற்பனையாளர் வந்து +2 படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து விற்பனையாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா மினிமம் வந்து நீங்கள் 10th +2 pass பண்ணி இருந்திருக்கணும். கட்டுநர் வந்து பள்ளி இறுதி வகுப்பு, அதாவது 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பேக்கர் பதவிக்கு 10th, விற்பனையாளர் சேல்ஸ்மேன் பதவிக்கு வந்து +2. தமிழ் மொழித்திறன் விண்ணப்பதாரர் இந்த அறிவிப்பு வெளியிடும் நாளன்று தமிழ் மொழியில் பேசவும் எழுதவும் படிக்க போதுமான திறன் பெற்றவராக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து நேரடியாக வந்து பொதுமக்களோட அந்த கலந்து பழகக்கூடிய ஒரு வேலை அப்படின்றனால தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தெரிவு முறை: விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதியில் பெற்ற மதிப்பெண்களுக்கு அளித்த மதிப்பு மற்றும் நேர்முகத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் ஆகியவற்றின் மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையிலும், விண்ணப்பதாரர் சார்ந்த வகுப்பு வாரியான இன சுழற்சி அடிப்படையிலும், தொடர்புடைய இதர அரசாணைகள் மற்றும் சட்டப்பிரிவுகளின் கீழ் வரும் முன்னுரிமைகள் அடிப்படையிலும் தெரிவு செய்யப்படுவர். ஓகே, இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் அந்த கல்வி தகுதி 10த்துனா 10த்து அல்லது +2னா +2வில் நீங்கள் எடுத்த மதிப்பெண், உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூவில், அதாவது நேர்முக தேர்வில் நீங்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையிலான முன்னுரிமை, அதே மாதிரி அரசு விதிகளின்படி கடைபிடிக்கப்படக்கூடிய முன்னுரிமை, அதாவது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வந்து தமிழ் வழியில் பயின்றோர், இது மாதிரி நிறைய முன்னுரிமை அடிப்படை இருக்குது. ஸோ இந்த முன்னுரிமை அடிப்படை இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த நியமனங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்படும். ஸோ நம்ம அப்ளை பண்ணுறோம், அந்த அப்ளை அடிப்படையில் நமக்கு இன்டர்வியூ நடக்குது. அந்த இன்டர்வியூ அடிப்படையிலையும் அவங்க அரசு விதிகளின் அடிப்படையிலையும் அந்த கேண்டிடேட்டை வந்து விண்ணப்பதாரர் வந்து வேலைக்கு தேர்வு செய்கிறாங்க. அந்த தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரருடைய பட்டியல் வந்து இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் அடிப்படையில் தான் நாம் வந்து இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட இருக்கோம். ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் முறை பார்க்கலாம். அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பம் இது வந்து காஞ்சிபுரம் அதற்கான அந்த இணையதள முகவரி drbkpm.in அப்படின்ற அந்த இணையதளத்தில் போய்ட்டு நம்ம ஆன்லைனில் மட்டுமே பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதர் மோடில் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது விண்ணப்ப படிவங்கள் இணையதளம் மூலம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கணும். அதேமாதிரி விண்ணப்ப படிவங்களுடன் கீழே குறிப்பிட்டுள்ள ஆவணங்கள் அவற்றிற்கான ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஸ்கேன் செய்யப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஓகே, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரரின் புகைப்படம், விண்ணப்பதாரரின் கையெழுத்து, விண்ணப்பதாரரின் சாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ், தமிழ் மொழியில் படித்தவரெனில் தமிழ் மொழியில் பயின்றதற்கான சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓகே, வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை, ஓகே, மாற்றுத்திறனாளி எனில் அதற்கான சான்றிதழ், ஆதரவற்ற விதவை எனில் அதற்கான சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தினர் எனில் அதற்கான சான்றிதழ். ஸோ இந்த எல்லா சர்டிஃபிகேட்டுமே அது என்னென்ன கேபி சைஸில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஃபைல் வந்து அந்த தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஃபைல் ஒவ்வொரு அந்த சர்டிஃபிகேட்டுக்கும் என்ன கேபி ஃபைல் கேபி சைஸில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றத பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அந்த கேபி சைஸ் மிகாமல் பார்த்துக்கோங்க. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும்போது விண்ணப்பதாரர் தவறான தகவல்களை அளித்தால் அவ்விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். மேலும் விண்ணப்பதாரர் அளித்த தகவல்கள் தவறானவை என பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டால் அவ்விண்ணப்பதாரர் தேர்விலிருந்து நிராகரிக்கப்படுவதுடன் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தால் இனிவரும் காலங்களில் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு விண்ணப்ப தகுதியற்றவராக அறிவிக்கப்படுவார். ஸோ ஓகே, நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது தவறான தகவல்கள் கொடுத்துடாதீங்க, சரியான தகவல்களை பதிவு செய்யுங்க. விண்ணப்ப கட்டணம். ஸோ விற்பனையாளருக்கு வந்து 150 ரூபாய் விண்ணப்ப கட்டணம், பேக்கர் வந்து 100 ரூபாய் விண்ணப்ப கட்டணம். ஸோ இதில் வந்து ஆதி திராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவினை சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவினை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் ஆகியோருக்கு இக்கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. ஸோ இந்த குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம்.
விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகள் சமூக நலத்துறை அலுவலரிடமிருந்து சான்றிதழ், மருத்துவ சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஸோ வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து நீங்கள் அந்த உங்கள் மருத்துவ அலுவலர், அதாவது சமூக நலத்துறை அலுவலரிடமிருந்து சான்றிதழ் பெற்று, அதை மருத்துவ சான்றிதழ் பெற்று அதை நீங்கள் ஆன்லைனில் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் மட்டும்தான் நம்ம செலுத்த முடியும். ஸோ அதை பார்த்துங்க, மற்ற அதர் மோடில் நம்ம வந்து செலுத்த முடியாது. ஓகே, கட்டணம் செலுத்தும் முறை எந்த நேரத்தில் மாற்றியமைக்கும் முறையும் மாவட்ட ஆட்சியர் நிலையத்திற்கு உண்டு. ஒரு முறை செலுத்தப்பட்ட விண்ணப்ப கட்டணம் எக்காரணத்தை கொண்டும் திரும்ப தரப்பட மாட்டாது. ஓகே, நேர்முகத் தேர்வு பற்றின தகவல்களை பார்க்கலாம். தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முகத் தேர்வு அந்தந்த மாவட்ட தலைநகரில் ஆள்சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும். நேர்முகத் தேர்விற்கு அழைப்பு கடிதம் பெற்ற விண்ணப்பதாரர்கள் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும் நேர்முகத் தேர்வில் தங்க சொந்த செலவில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு தகுதி இருக்கின்ற பட்சத்தில் அவங்க வந்து அந்த அழைப்பு கடிதம் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்ட விண்ணப்பதாரர்கள் அனைவருமே கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்டர்வியூவில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த அறிவிப்பு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கானது. இதே மாதிரி எல்லா மாவட்டத்திற்கும் தனித்தனியாக வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. அந்தந்த மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து அது வெளியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்துக்கே விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு அந்த தகுதி மற்றும் நேர்முகத் தேர்வு அடிப்படையில் உங்கள் சொந்த ஊர்லேயே வேலை கிடைக்கிறதுக்கான அருமையான வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து அரசு வேலையில் சேரணும் அப்படின்ற அந்த தேர்வு ஒரு நோக்கத்தோடு தயாராகிட்டு இருக்கக்கூடிய தேர்வராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தவறாமல் விண்ணப்பிங்க.
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதில் போய்ட்டு நோட்டிஃபிகேஷனை முழுமையாக பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.